ரிஷபராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி. உங்களுடைய ராசியிலிருந்து குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சியாகி ஆறு எட்டு பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன நிலையில் இருக்கும்? ஆல்ரெடி ஏற்கனவே ஒம்பது பத்து கூடிய சனி பதினொன்றில் இருக்கிறார். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஒரு ஒரு நிலையில் தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒம்பது பத்து கூடிய சனி பதினொன்றில் இருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் ஒரு சுபக்கிரகம் இருக்கிறது. அப்படிங்கிற நிலையில் ஒரு நல்ல நிலை. நல்ல நிலைன்னா என்ன? நிறைய பணத்தை கொடுக்கக்கூடிய நிலை. தனகாரகன் தன வீட்டிலேயே இருக்கிறார். லாப வீட்டில் ஒம்பது பத்து கூடிய தர்ம கர்மாதிபதியான சனி இருக்கிறார். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். ஒம்பது பத்து கூடிய சனி பாக்கியஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் தர்ம கர்மாதிபதி ஒருத்தர் தான், சனி தான். அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், குருவின் வீட்டில் இருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறார். எட்டு பதினொன்று கூடியவர் எட்டாம் இடத்தையே பார்க்கிறார். ஆறு எட்டு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்படிங்கிற நிலையில் பத்தாம் பாவத்தை குரு பார்க்கிறார். அங்கே ஆல்ரெடி ராகு வந்துடுவார். ஒரு நாலு நாளில் வந்து ராகு வந்துட்டார். ராகு சனியை போல் செயல்படுவார் இல்லையா? அப்படிங்கிற நிலையில் ரெண்டு பத்தாம் இடங்கள் குருவினுடைய தொடர்புக்கு வந்துடுது. ரெண்டு பத்தாம் இடங்கள் குருவினுடைய பார்வைக்கு வந்துடுது. அங்கே ராகு சனி போல தானே செயல்படுவார். அப்படிங்கிற நிலையில் ஒரு முக்கியமான பாயிண்ட், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இதெல்லாம் இருக்கிற நிலையில் இருக்கிற ரிஷப ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய க குரு பயிற்சியாக இருக்கும். குடும்பஸ்தானம் அதாவது இரண்டு பத்தாம் இடங்களோடு சனி குரு தொடர்பு. சனி போல தான் ராகு செயல்படுவார், குரு பார்க்கிறார். அப்படிங்கிற நிலையில் பத்தாம் பாவகத்தை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிற நிலையில் இது வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருந்த பிரச்சனை பூரா, அதாவது கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சட்ட சிக்கல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சட்டம் அப்படின்னு வந்துடணும். அந்த மாதிரி நிலையில் இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ அவங்களுக்கு வந்து கேஸில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. குரு வலுவாக இருக்கிறார் அங்கே இல்லையா? எட்டு பதினொ எட்டு பதினொன்று கூடியவர் ரெண்டாம் இடத்துல உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். சரம் சிரம் உபயம் மூன்றையும் பார்க்கக்கூடிய ஒரே அமைப்பு குருவுக்கு மட்டுமே உண்டு. அப்போ ஆறாம் இடத்தை பார்த்து எதிரியை அடக்கக்கூடிய அமைப்பு, அடங்கி போவார்கள். இப்போ ரெண்டு பத்தாம் இருந்து பிரச்சனைகள்லாம் ஏற்கனவே இருந்த பிரச்சனை கோர்ட்டு கேஸில் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறனால எதிரிகளை எதிரிகளை வந்து அடக்கி ஆளக்கூடிய அமைப்பு. வெற்றிகளை ஜெய் அதாவது வெற்றிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. அப்படிங்கிற நிலையில் குருவால் இந்த மாதிரி இப்போ ஒரு சில ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கேஸு பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து முடியக்கூடிய அமைப்பை உருவாக்கும். குரு தனக்காரகன் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். தனம் குடும்பம் வாக்கு, பொருளாதாரம் உயரும், அதாவது பணம் வரும். நீங்கள் சொல்லும் வாக்குறுதியெல்லாம் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் எது சொன்னாலும் நடக்கும், பலிக்கும். எது சொன்னாலும் ரிஷபராசிகள் சொல்கிற சொல்கிறத கேட்பாங்க, நீங்கள் சொல்கிறது நடக்கும் அப்படிங்கிற நிலையை வந்து அவர் கொடுப்பார். சில பேர்த்துக்கு அதாவது வெளியூருக்கு போகக்கூடிய அமைப்பு, ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா, எட்டாம் இடத்தை எட்டாம் அதிபதியை சுபராகி பார்ப்பதால் எட்டாம் எட்டாம் அதிபதியாகிய குரு எட்டாம் இடத்தையே சுபராகி உச்ச வீட்டுக்கு அருகில் இருந்து வலுப்பெற்று பார்க்கிற காரணத்தினால தான் இடத்த விட்டு வெளியே போக, படிப்பு, தொழில், வேலை எதுக்கு போனாலும் சரி போகக்கூடிய அமைப்பில் போகிறவங்களுக்கு கிடைக்க எல்லாமே கிடைச்சி ஒரு மகிழக்கூடிய அமைப்பை வந்து இந்த குரு பயிற்சி கொடுக்கும். எட்டாம் பாவகம் சுபத்துவம் அப்படிங்கிற நிலையில் தான் இடத்த விட்டு வெளியூருக்கு போகக்கூடிய அமைப்பை, வெளி மாநிலத்துக்கு போகக்கூடிய அமைப்பை, கல்வி, தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட வகையில் பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறார் இல்லையா, பத்தாம் இடத்தை குரு பார்க்குது இல்லையா, அப்படிங்கிறப்ப எட்டாம் இடத்தை பார்க்கறனால தான் இடத்த விட்டு வெளியே கிளப்ப ஆரம்பிக்கும். குரு பயிற்சியிலிருந்து நல்ல விதமாக நடக்கும். எதையும் வந்து ஒரு ஏமாற்றம் இருக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த குரு பயிற்சி கொடுக்காது. ஏன்னா அவர் வீட்டை அவரே பார்க்குறார், சுபக்கிரகமாகி பத்தாம் எட்டாம் பாவகத்தை அவரே பார்க்கிறார். அதனால் வேலை, தொழில், வியாபாரம், கல்வி சம்மந்தப்பட்ட எதுக்கு வந்து வெளியே போகணும்னு நீங்கள் நினச்சிங்களோ ரிஷபராசிகள் எல்லாம் போகக்கூடிய அமைப்பை இந்த குரு உருவாக்கி தரும். அப்படிங்கிற நிலையில் இந்த இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல பொருளாதார உயர்வு, தொழில் ரீதியான உயர்வு, அதாவது புதுசாக ஆரம்பி புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம், புதுசாக தொழிலில் இருக்கிற வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ணக்கூடிய அமைப்பு, அந்த வியாபாரத்தை பெருக்கி பல மடங்கு பெருக்கக்கூடிய ஒரு முதலீடு போட்டு அதை வந்து எதிர்காலத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்காக அமைக்கக்கூடிய அமைப்பை தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் கைகூடியும் காலகட்டம் இந்த குரு பயிற்சி கொடுக்கும். ஏன்னா இது ஒரு கிட்டத்தட்ட நல்ல வலுவான பார்வை. குருவினுடைய பார்வை உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்குது. ஆரோகணம் அவரோகணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ஆரோகணத்தை கிட்டத்தட்ட உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் நல்ல வலுவாக இருக்கிறார் என்று தான் அர்த்தம். அப்படிங்கிற தொழில் ரீதியான எடுத்த முயற்சிகள் எல்லாம் நடக்கும். அதுக்கு அதனால் உண்டான பாக்கியங்கள் நடக்கும். தர்ம கர்மாதி யோகமான பதினோராம் இடத்துல நல்ல லாபங்கள் வரும். தனக்காரன் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். தனம் வந்தே தீரும், பணத்தை கொடுத்தே தீரும் உங்களுக்கு. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதனால் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல நிலையில தான், நல்ல ஒரு குரு பயிற்சி தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இது வரைக்கும் ராசியில் குரு நின்னாலும் ராசி வலுவடைஞ்சு தான் இருந்தாலும் ஒரு சில நிலைகளில் இருந்தீங்க. அப்படிங்கிற நிலையில் இந்த குரு பெயர்ச்சி குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். ஆறாம் இடத்தை ஆறாம் இடத்தை ஆறு எட்டு பத்தாம் இடங்களை குரு பார்க்குது இல்லையா? ஆறாம் இடத்தை குருவா கடன் நோய் எதிரி, அதாவது எதிரிகளை அழிக்கும். பத்தாம் இடம் வலுவாகுது இல்லையா? பத்தாம் பாகம் தொழில் ஸ்தாபம் வலுவாகிறது. தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்றில் இருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க, தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்றில் இருக்கிறார். ராகு பத்தாம் இடத்துக்கு வந்து வருகிறார். அந்த ராகு வந்து குரு பார்க்குது. அப்படிங்கிற நிலையில் தொழில் ரீதியான எடுத்த எடுக்கக்கூடிய முடிவுகள், தொழில் விரிவாக்கங்கள், தொ அந்த லாப அதனால் வர அதனால் ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பித்ததுனால வரக்கூடிய வருமானங்கள் இன்னும் ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு சனி அங்கே தான் நிற்கும், கிட்டத்தட்ட அங்கே தான் நிற்கும். இப்போது பத்தாம் பாவம் குரு பார்வையில் இருக்கும். அப்புறம் பதினோராம் பார்வை குரு பார்வை பெறும். அப்போ இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம், பொருளாதாரம், தொழில் ரீதியான முன்னேற்றம், இதுலேயும் ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை வந்து இந்த குரு பயிற்சியிலிருந்தே ஆரம்பிக்குது. இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல பயிற்சியாக குடும்பத்தை நல்ல நிலையில் வைத்திருக்கும். தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் தனத்தை கொடுக்கும், குடும்பத்தை நல்லபடியாக வைத்திருக்கும். ஏற்கனவே வந்து புருஷன் ரிஷபராசிக்காரர்களுக்கு கணவன் புருஷன் கணவன் மனைவிக்கு பிரச்சனை, வேறு வகையில் வந்து பிரிஞ்சு இருக்கக்கூடிய மனசு சங்கடப்பட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் இருக்கிற கணவன் மனைவியெல்லாம் ஒன்று சேர்த்தும் குரு பயிற்சி இது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல நிலையில் குடும்பத்தை ஒன்று சேர்த்தக்கூடிய அமைப்பு. தனத்தை கொடுத்தே தீர்வார். தனக்காரகன் தனக்கார தன வீட்டிலேயே இருக்கிறார். இரண்டாம் பாவகமான தன வீட்டிலேயே தனக்காரகனாகிய குருவும் இருக்கிற காரணத்தினால பணம் வந்து கொண்டிருக்கும். பணம் கொடுக்கும், அந்த குரு கொடுக்கும், குடும்பத்தை ஒன்று சேர்த்தும். வாக்கு எதை சொன்னாலும் சரி, நீங்கள் எதை சொல்ல போ அந்த அளவுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? ஒரு தொழில் ரீதியாக ஒரு முக்கிய முடிவுகள், குடும்ப முடிவுகள், வெளி முடிவுகள், ஒரு பொது முடிவுகள், அதெல்லாம் வந்து ஒரு சில பேர்த்த கேட்கும் பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த முடிவுகள் வந்து ஏற்று எல்லாரும் ஏற்றுக்கிட்டு அந்த இவர் சொல்கிறது சரியாக இருக்குது அப்படிங்கிற நிலையை வந்து ஒரு நல்லது தான் சொல்கிறார், எதுலேயும் அதில் ஒரு நல்ல முடிவு கிடைக்கிது அப்படிங்கிற நிலையை தான் இந்த குரு உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அப்படிங்கிற நிலையில் குரு ரெண்டில் நின்று ஆறு எட்டு பத்தாம் இடத்தை பார்த்து தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் ஒரு நல்ல முன்னேற்றமான முன்னேற்றமான ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாக ரிஷபராசி ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும்.